வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பேச போகிறோன்னா, இன்றைக்கான காலை நேர ஓட்டின் முடிவுகள் தான். நேற்று நைட்டு எபிசோடில் என்னென்ன நடந்தது, அவங்களுடைய ஓட்டிங் எப்படி இருக்குது அப்படிங்கிறத சேர்த்து இந்த வீடியோவில் பார்த்துடலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் இடத்துல இருக்கிறது பவித்ரா ஜெனதி தான். கிட்டத்தட்ட 1,33,000 ஓட்டுகள் வாங்கி முதல் இடத்துல ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்களுடைய ஓட்டோட சதவீதம் 20.52%. நிறையா பேசிட்டோம் இவங்களை பற்றி. நேற்று இவங்களுடைய எபிசோடில் இவங்களுடைய மேனேஜராக இருந்தவங்க கிடைச்ச வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கிட்டு நம்ம மேனேஜராக இருந்துடணும் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய எண்ணம். ஏன் மேனேஜராக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு வந்து நாமினேஷன் ப்ரீஃபாஸ் வேணுமா? எதுக்காக அப்படின்னா, இந்த வாரம் நாமினேஷன் ப்ரீஃபாஸ் வாங்கி தன்னை வெளில போகாமல் காப்பாற்றிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அவங்களுக்கே ஒரு கான்ஃபிடென்ட் இல்லை, இந்த வாரம் நம்ம வெளியில் போக மாட்டோம், நமக்கு ஓட்டுகள் விழும் அப்படின்னு சொல்லி. அப்போ மேனேஜராக இருந்தால் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக அந்த இடத்துல போய் உட்காந்துருக்காங்க அப்படிங்கிறது தான். என்ன சொல்கிறது, நேற்று எபிசோட்லலாம் பெருசாக எந்த ஈடுபாடும் இல்லாமல் அமைதியாக உட்காந்துக்கிட்டு ஒரு சில இடங்களில் வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதில் முக்கியமாக ஒரு இடம் மேனேஜர்ஸ் எல்லாம் வந்து இவங்களோட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கும்பொழுது அதில் காலை நீட்டி இவங்க உட்காந்துருந்தாங்களே சௌந்தர்யா, அந்த இடத்துல சொன்னாங்க நீ பண்ணது தப்பு அப்படிங்கிற அந்த ஒரு இடத்துல வந்து தைரியமாக சொன்னது. அதுக்கே அவங்கள பாராட்டலாம். வேலை ஏன்னா அவங்க இது வரைக்கும் பண்ணாத ஒரு விஷயத்தை இப்போ பண்ணியிருக்காங்களே அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுச்சு. அடுத்து ரெண்டாவது இடம் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா. அவங்க வாங்கியிருக்க ஓட்டோடைய சதவீதம் 19.1%. ஓட்டுகளோட எண்ணிக்கை 24,452 ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. நேற்று முத முதல்ல அந்த மேனேஜராக அனுஷித்தாட்ட போய் சண்டை போட்டாங்க இல்லையா, அதுவே தப்பு. அவங்களால சொல்லலாம் இந்த மாதிரி பண்ணாத பண்ணாத அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதுக்கு மீறி அவங்க பண்ணாங்கன்னா அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் தான் தரலாம். ஒரு மேனேஜர் வந்து அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் தரலாம், இல்லை சம்பளத்தை கட் பண்ணலாம், இல்லை வேலைக்கு வரக்கூடாதுன்னு சொல்லலாம். ஓடி போய் திடீர்னு அவங்க கொடையை பிடுங்குறதெல்லாம் தப்பான ஒரு விஷயம். இவங்க கொடையை வந்து ஒரு இடத்துல அவங்க பிடுங்க போனது வந்து அதுவே அங்கேயே தப்ப ஆரம்பித்தாச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு தான் பாஞ்சது, அதுக்கப்புறமேட்டுக்கு கையை பிடிச்சதெல்லாம் அப்புறம்தான். கொடையை பிடுங்கிறதுக்கு உனக்கு உரிமையே கிடையாது, அது எந்த மனிதர்களுக்கும் கிடையாது அப்படிங்கிறது தான். நீ மேனேஜராக இருந்தால் போய் பிடுங்கிருவியா? எந்த மேனேஜர் வந்து கொடை பிடிச்சிருந்தா நான் கொடையை பிடுங்கி தூக்கி போடுவேன்னு போட்டிருக்காங்க. பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க, அவ்வளோதான். சம்பளம் இன்க்ரிமெண்ட்டில் கை வைப்பாங்க, அப்படி சொல்லலாம். ஆக அவங்க வந்து கிட்டத்தட்ட அந்த பாஞ்சது இது எல்லாமே வந்து ராணுவ சொன்னது எல்லாமே வந்து ஒரு விதத்தில் கரெக்டு தான். 2 வாரமாக விஜய் சேதுபதி இதை தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. விளையாடுங்க, திட்டிங்க, இதெல்லாம் பண்ணிங்க, ஆனால் அந்த அடிக்க போகிறது, கையை பிடிக்கிறது, பாஞ்சி வர்றது, இந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறாரு. அதை வந்து அவர் அங்கே சொன்னது கரெக்டு தான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா இது தேவையில்லாத விஷயம். உனக்கு என்ன அவ்வளோ ஆங்காரம் புரியல. புட்டிங்க தூக்கி போட்டு அடிக்க வர்றது, அப்படி போய் கத்துறது, எல்லாத்தையுமே வந்து ரொம்ப தப்பு. கண்டிப்பாக இந்த வாரம் விஜய் சேதுபதி பயங்கரமான ஒரு ரோஸ்ட் கொடுப்பார், சொல்ல முடியாது. தொடர்ந்து 3வது வாரத்தில் வெளியில் அனுப்புறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, ரெட் கார்டு கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஏன்னா இதுக்கு மேலே இதை அட்ரஸ் பண்ணாமல் விட்டால் இது வேறு விதமான ஒரு தாக்கத்தை கொடுத்துரும். ஒவ்வொரு வாரமும் ஒரு ஒருத்தவங்க தொடர்ந்து மூணாவது வாரம் இது. ஏன்னா போன வாரம் தர்ஷிகாவை பிடிச்சி தள்ளி விட போனது அப்பயே வந்து அவர் ஸ்ட்ராங்காக வார்ன் பண்ணலை, ஜஸ்ட்டு சொல்லிட்டு தான் இருந்தார். இந்த வாரம் போய் கொடையை பிடிச்சி பிடிச்சி இழுத்து தள்ளி விட்டு கீழே கீழே விழுந்திருந்தாங்கன்னா மழையில் என்ன ஆயிருக்கும்? அதனால் அதை கொஞ்சம் பார்த்துக்கணும் அப்படிங்கிறது தான். அடுத்து ஜாக்லின் 10.73% ஓட்டுகளுடைய எண்ணிக்கை 69,907 ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. மேனேஜராக நேற்று வந்து அந்த சௌந்தர்யாவுக்கு சப்போர்ட் பண்ணிவிட்டு நேற்று நின்னாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ராணவ் வந்து கையை நீட்டு பேசினா அப்படிங்கிறத விட ராணவ் வந்து ஒரு லீடராக தான் அங்கே நின்னார், அவ்வளோதான். ஏன்னா அவங்க கையை பிடிச்சி இழுத்தாங்க, அவங்க கை மேலே பட்டதே தப்பு தானே. அப்புறமேட்டுக்கு அவர் வந்து அதுவும் தப்பு. ராவணர் வந்து ஒரு மேனேஜர்ஸை பார்த்து ஹாய் ஊயின்னு சொன்னதெல்லாம் தப்பு தான், கை நீட்டினதும் தப்பு தான். ஆனால் அந்த இதுக்கு ரியாக்ட் தானே அவர் பண்ணியிருக்காரு. ஃபஸ்ட்டு யார் பண்ணா அப்படிங்கிறது தானே. ரியாக்ட் பண்ணதை வந்து தப்புன்னு சொல்ல முடியாது இல்லையா? ஆனால் அவங்க வந்து அந்த பக்கம் தான் சப்போர்ட் பண்ணிட்டு நின்னாங்க. ஆனாலும் சௌந்தர்யாட்ட பல இடங்களில் புத்திமதி சொன்னாங்க, அதையும் பார்க்க முடிஞ்சது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவங்க மூணாவது இடம் தான், இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. தொடர்ந்து எங்கே வந்தாலும் மூணாவது இடத்துல நின்றுக்கிறாங்க அப்படிங்கிறது. அடுத்த Arun 9.88%, ஓட்டுடைய எண்ணிக்கை 64,352. அதாவது இந்த தொழிலாளர்களுடைய போராளி ரெபேல், இவர் என்ன சொல்லலாம், என்ன பேர் வேணாலும் இவருக்கு வைக்கலாம். ஆனால் நேற்று இவ்வளோ சண்டை நடந்துக்கிட்டு இருக்கப்ப தம்பி என்ன பண்ணிகிட்டு இருந்தான்னா உக்காந்துக்கிட்டு இருந்தார். நேற்று மேனேஜர்ஸ் வர்சஸ் இவங்க சண்டை நடக்கும் பொழுது சமாதான பேச்சுவார்த்தைக்கு போனார். சண்டை நடக்கும்போது நின்று வேடிக்கை பார்த்தாரு. அதுக்கப்புறமேட்டுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அவர் நின்று அமைதியாக நின்றுட்டு இருந்தார் அப்படின்னு சொல்லலாம். இப்போ என்னுடைய கேள்வி என்னென்னா, நீ என்ன சொல்லிட்டு போன? தொடங்கும் போது என்ன சொன்ன? நான் வந்து எங்கே இருந்தாலும் ஊழியர்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பேன் அப்படின்னு சொன்னேன். ஆனால் எங்கே என்ன ஒரு பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கும்போது நீ இந்த பக்கம் வந்து இல்லை பேசியிருக்கணும், நீ பேசவே இல்லை. அப்போ கடைசி நாள் நீ என்ன ஆகிட்டார் அப்படின்னா, இவர் பொறுத்த வரைக்கும் அமைதியாக நின்றுக்கிட்டு வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு ஊர் ரெண்டு பேட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம் அப்படின்னு சொல்லி முத்துக்குமரனை சொல்கிற. உனக்கு என்ன தகுதி இருக்குது? முத்துக்குமரன் அங்கே இருக்கும்போது அந்த டீமுக்கு உண்மையாக இருந்தான். உண்மையாக சொல்கிறேன், மேனேஜராக இருக்கும்போது மேனேஜருக்கு உண்மையாக இருந்தான். இங்கே வரும்பொழுது இங்கே இருக்கிற ஊழியர்களுக்கு லேபர்களுக்கு உண்மையாக இருக்கார். நீ எப்படி இருக்க தெரியுமா? அங்கே போயிட்ட, இங்கே இருக்கிற வரைக்கும் ஆய் ஊயின்னு கத்திட்டு அங்கே போய் நின்றுக்கிட்டு ஒரு வார்த்தை சொல்ல அமைதியாக அப்படியே உட்காந்துக்கிட்டு பேச்சுவார்த்தைக்கு வராராம் அவர். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பச்சையாக தெரிஞ்சுது. டமக்கு டப்பா வந்து வேலையை காமிச்சு விட்டான். அதாவது பச்சை உந்தின்ற பேரை இவனுக்கு வச்சு விட்ருக்கலாம். அதாவது கோமாளி மாதிரி என்னென்ன பேசணுமோ தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருக்கு ராஜா உனக்கு இந்த வாரம் இருக்கு வச்சு செய்ய போகிறார் அவர். ஏன்னா இந்த வாரம் நடந்த முக்காவாசி பிரச்சனைகளுக்கு நீ தான் காரணம். தேவையில்லாமல் பேசிட்டு பேசிட்டு எங்கே பேசணுமோ அங்கே பேசலை, தேவையில்லாத இடத்துலலாம் பேசிவிட்டு இப்போ சண்டைன்னு ஒன்று நடக்கும் பொழுது அங்கே வந்து நீ பேசி சமாதானம் பண்ணியிருக்கணும் ஊழியர்களுக்கு சப்போர்ட். அப்போ நின்று வேடிக்கை பார்க்குற, ரொம்ப சேஃபாக விளாண்டுருக்க, வாய்ப்பே கிடையாது ராஜா உனக்கு, வா அந்த வாரம் பார்த்துக்கலாம். அடுத்தது வந்து அன்சிதா 8.47, 55,164 ஓட்டுகள். முத முதல்ல இந்த பிரச்சனைக்கு காரணமே அன்சிதா தான். அன்சிதாட்ட அவங்க சொல்கிறாங்கல்ல, ஒரு மேனேஜர் ஒரு முதலாளி சொல்கிறாங்கல்ல, மா அப்படி நிற்காத உள்ளே போன்னு, மழையில் நிற்காத உள்ளே போன்னு, அத்தனை பேர் சொல்லும்போது போயிருக்க வேண்டியது தானே. சும்மா போகாமல் நீ பாட்டுக்கு நின்றுட்டு இப்போ தேவையில்லாமல் இப்போ வர ராணுவ எவ்வளோ பேருக்கு பிரச்சனை. அதாவது இந்த பர்சனல் கேமுக்குள்ளே கொண்டாந்துட்டீங்க. பர்சனலில் கொண்டாந்து வச்சுக்கிட்டு நான் வந்து இங்கே தான் இருப்பேன், எனக்கு வந்து கேர்ள்ஸோட ஒத்து போகல அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது உனக்கு. நான் இங்கே நின்றுக்கிட்டு லேபரோட நின்றுக்கிட்டு ஒரு கண்டென்ட் கொடுக்க ஓகே, அவங்க சொல்லும்போது போயிருக்க வேண்டியது தானே, நீ ஏன் போகலை? ஒரு மேனேஜர் சொன்னால் எப்படி போகாமல் இருக்க முடியும்? ஃபேக்ட்ரி ஆகணுது, வேலை நேரத்தில் நீ எதுக்கு வந்து நின்றுட்டு வெளியில் வந்து நிற்கிற? முதல்ல மழையில் நிற்கக்கூடாது, உள்ளே போனால் போக வேண்டியது தானே. நீ உள்ள உன்னால் இப்போ எவ்வளோ பேர் இப்போ ராணுவம்லாம் உன்னால் பிரச்சனை வருது. ராணுவம்லாம் உன்னால் தானே இப்போ பிரச்சனை, உனக்கெல்லாம் தட்டி கேட்க போய் சும்மா தேவையில்லாத வேலையை பார்த்து விட்டுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது வந்து சத்யா 8.46%, 55,112 ஓட்டுகள். கிட்டத்தட்ட ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து சத்யா கோவப்பட்டதெல்லாம் பார்க்க முடிஞ்சுது. அது வந்து ஒரு ப்ளஸ்ஸாக இருந்தது. அடிச்சிட்டாங்க அப்படின்னும் பொழுது தீபா கிட்டலாம் கண்ட்ரோல் பண்ண வராரு, கண்ட்ரோல் பண்ண முடியாமல் தலைவன் கத்திட்டு இருந்தது. எனக்கு ஓகே வாவ் சூப்பர் அப்படின்ற மாதிரி இருந்தது. ஏன்னா சத்யா வந்து கோவப்படுறாரு அப்படிங்கும் பொழுது இந்த கேம் வெளி வருது இல்லை ஏதோ ஒரு விதத்தில், அதுக்கு வந்து பாராட்டு தெரிவிச்சுக்கலாம். ஏதோ நேற்று வந்து சத்யா வந்து அந்த ஊழியர்களுக்கு சப்போர்ட்டாக லேபர்களுக்கு சப்போர்ட்டாக வந்து நின்று அந்தந்த ஒரு சில இடங்களில் குரல் கொடுத்தாரு, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது ரயான் 8.44, 54,073 ஓட்டுகள். இப்போ நேற்று புது சேர்மனாக வந்து இவரை தேர்ந்தெடுத்திருந்தாங்க. அது வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த மேனேஜ்மெண்ட் வந்து இவரை வந்து கவனிச்சிருக்கு அப்படின்னா இவர் பொறுத்த வரைக்கும் பெருசாக எந்த கண்டென்ட் கொடுக்கலனாலும் கிடைச்ச நேரங்களில் ஒரு சில விஷயங்களை மேனேஜ்மெண்ட் சாதகமாக லேபராக இருந்து செஞ்சுக்கிட்டு இருந்தார் அப்படின்னு சொல்லலாம். ஒரு வேலை கொடுத்தாங்கன்னா அந்த வேலையை சூப்பராகவே பண்ணிக்கிட்டு அமைதியாக இருந்துக்கிட்டு எங்கே கோவப்படணுமோ அங்கே பட்டார். ஆனால் இவர்கிட்ட தீபக்கு இவருக்கும் ஒரு சண்டை நடந்தது இல்லை, கிட்டத்தட்ட அந்த வாழைப்பழ காமெடி மாதிரி நீங்கள் வந்து இப்போ சொன்னீங்க, அப்படியா நான் சொன்னேனா? ஆமாம், நீங்கள் அப்படி சொல்லியிருக்க கூடாது. அவர் உடனே தீபக்கு, தம்பி நான் சொல்லலாம், அதை மாற்றுற சக்தி எனக்கு இருக்குது. ஏங்க மாற்றுற சக்தி இருக்குங்க, ஆனால் சொன்னது சொன்னது தானாங்க. ஆமாப்பா நான் சொன்னேனா அப்படி முதல்ல அப்படின்னு சொல்லி ஒரு 10 நிமிஷம் இவங்களுக்குள்ள ஆர்கியூமெண்ட்டு செம சூப்பராக இருந்தது. வாழைப்பழ காமெடி மாதிரி போயிட்டு இருந்தது அப்படின்னு. பட் தீபக்கும் அவருக்கும் ஒரு முட்டல் மோதல் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இதில் இவனுங்க அந்த கோவா கேங்கை வந்து திருந்த மாட்டானுங்க. சௌந்தர்யா பிரச்சனைக்கு ஜெஃப்ரி அங்கேருந்து ஓடி வந்து பேசியிருந்தான் பார்த்தீங்களா. ராணவ் நீங்கள் என்ன தள்ளி நீங்களே பார்த்தீங்களா, எங்கடா உன்னை தள்ளலாம், அவன் தள்ளவே கிடையாது. முதல்ல அவன் தள்ளவே கிடையாது. இந்த பிரச்சனையில் சௌந்தர்யாவுக்கு ஒரு பிரச்சனைனா இவன் சொம்பு அடிச்சுட்டு விடியாடுறான்.
இதில் மஞ்சரிக்கு வந்து போன வாரம் இருந்த அந்த கான்ஃபிடென்ட், விஜய் சேதுபதி கேட்டார்ல, அந்த கான்ஃபிடென்ட் ஏறி தன்னை ஒரு முதலாளியாகவே அந்த பொண்ணு சிந்திச்சுக்கிட்டு எப்போ பாரு அந்த ஒரு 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 ஆட்டிடியூடு காட்டுது பாருங்கள். போன வாரம் ஒன்னெல்லாம் தனியாக வச்சிருந்தது தப்பே இல்லை அப்படின்னு தோணுது எனக்கு. அங்கேருந்து ஓடி வந்து அவனை அடித்து அந்த பொண்ணை அடிச்சுது. அதாவது லேபராக எங்கே ஒரு இடத்துல கூட அந்த பொண்ணு வரணும்னு நினைக்கல. லேபராக ஏன் இங்கே வந்து ஒரு கேம் கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி கேம் விளாண்டுருக்கலாமே, முதலாளியாக இருக்கணும், முதலாளி அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் இந்த பொண்ணுக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக ஒருத்தவன் கொடுக்க மாட்டான். அது வேறு, தர்ஷிகாவுக்கு தான் கிடச்சிருக்கு. ஆனால் உனக்கு கிடைக்க வாய்ப்பே கிடையாது ராஜாத்தி, நீ நல்லா விளாண்ட அப்படின்னு சொல்லி உனக்கு எவனும் கேம் கொடுக்க மாட்டான். அது வேறு பிரச்சனை. ஏன்னா இந்த பக்கம் அந்த ஓம் பக்கத்துலேயே Arun இருக்கான், ஜாக்லின்னு இப்படி ஒரு 3 பேர் பேசிக்கிட்டாங்க. எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ஜெஃப்ரியெல்லாம் வந்து 3 நாளாக எங்கே இருந்தானே தெரில, இன்றைக்கி வந்து நின்றுக்கிட்டு சௌந்தர்யாவுக்கு சொம்படிச்சுக்கிட்டு நிற்கிறான். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா விஜய் விஷால் 53,153 ஓட்டுகள். இந்த வாரத்தில் அவர் வந்து கடைசி இடத்துக்கு வரணும்னு முடிவு பண்ணி ஸ்ட்ராங்காக கம்மு போட்டு ஒட்டி வச்சுட்டாங்க. அதில் ஒரு மாற்றம் கூட வரலைங்க. மேலே இருக்கவங்களுடைய ஓட்டுகளில் நிறைய மாற்றங்கள் வந்தது, நானே பார்த்தேன். ஆனால் விஜய் விஷால் அந்த வந்த கடைசி இடத்துல தூக்கி போட்டாங்கன்னா போட்ட இடத்துல அப்படியே இருக்கார். அப்படிங்கும் பொழுது எந்த மாற்ற கருத்தும் கிடையாது. கடைசி இந்த வாரம் இல்லை அடுத்த வாரத்தில் கண்டிப்பாக அவருக்கு வந்து ஒரு வெளில அனுப்பி ஆயிடுவாங்க அப்படிங்கிறது கன்ஃபார்மாக தெரிஞ்சு போச்சு. விஜய் விஷால் தன்னுடைய கேமை இழந்துட்டார், அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்து தர்ஷிகா 6.28, 41,002 ஓட்டுகள். இவங்க தான் நாமினேஷன் ப்ரீ பாஸ் வாங்கியிருக்கதா செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. நான் நேற்றே சொல்லியிருந்தேன். பட் கண்டிப்பாக இவங்களுக்கு, ஏன்னா இது வரைக்கும் ஒரு தடவை கூட வாங்கலை, அதனால் கண்டிப்பாக தொடர்ந்து மேனேஜராகவும் இருக்காங்க. இந்த பெஸ்ட்டு பிளேயர் அப்படி இப்படின்னு கேட்குறத விட மஞ்சரியுடைய பேர் அங்கே வரும். மஞ்சரியுடைய பேர் அங்கே வரும் பொழுது மஞ்சரிக்கு எதிராக இவங்க நிற்காங்க. போன வாரம் அந்த நாமினேஷன் ப்ரீ பாஸ் இருந்தனால இந்த வாரம் கொடுக்க மாட்டாங்க. அதனால் இவங்க கண்டிப்பாக வாங்கிட்டாங்க அப்படின்னா வாங்கிடுவாங்க. அப்படிங்கும் பொழுது இந்த வாரம் சத்யா இல்லை விஜய் விஷால் இவங்க 2 பேரில் யாரோ ஒருத்தவங்க போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.